பெரிய பெரிய அன்பளிப்புகளை கொடுப்போம். ஆனா நம்ம இங்க ஒரு சின்ன அன்பளிப்பு அவங்களுக்கு கொடுத்து அவங்களை ஊக்குவிக்கும் வண்ணமாக நம்ம சில விஷயங்களை செய்யறோம். அதாவது ஐ ஷயான், தகப்பனார் பெயர் இஸ்ஹாக். அடுத்தது எம் முகமது அத்தீப் முகமது ஹாரிஸ், அத்தாவுடைய பெயர் முகமது ஹாரிஸ்.
எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
அத்தீப். ஒய் ஷேக் அலாவுதீன், தகப்பனார் பெயர் யாக்கூப் அலி. அடுத்தது ஆர் மாஜித், தகப்பனார் பெயர் முகமது ரஃபீக். ஆர் மாஜித், தகப்பனார் பெயர் முகமது ரஃபீக். இன்ஷா அல்லாஹ் டி கே மேனேஜர் அடுத்த பரிசு டி கே மேனேஜர் கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ்.
இது வந்து பரிசு முதல் பரிசு பெற்ற மாணவர் ஏன்?
சரி, மாணவர் பெயர் ஜே முகமது ஷக்கீல் ஜான் பாஷா, ஒன்னாம் வகுப்பு மாணவர், முதலாவதாக தேர்ச்சி பெற்றுள்ளார். அதே போல மாணவர் பெயர் முகமது இம்ரான், தகப்பனார் பெயர் ஹலீல், ஒன்னாம் வகுப்புல இரண்டாவதாக, அதாவது முதலாண்டு தேர்வுல இரண்டாவதாக தேர்ச்சி பெற்றுள்ளார். அடுத்தது மாணவர் பெயர் முகமது ரியாஸ், தகப்பனார் பெயர் காதர் பாஷா, தாருல் இஹ்ஸான் கிளையில ஒன்னாம் வகுப்புல மூன்றாவதாக தேர்ச்சி பெற்றுள்ளார். இல்ல தாருல் இஹ்சான்ல. ஒய் உமர் ஃபாரூக் கான், தந்தை பெயர் முகமது யூசுப் முகமது யூசுப், ஒன்னாம் வகுப்புல. ஜே முகமது ஹக்கீம், தகப்பனார் பெயர் ஜான் பாஷா, தகப்பனார் பெயர் ஜான் பாஷா. அடுத்ததாக ஷாதிக் பை இன்ஷா அல்லாஹ் பரிசு சித்திக் பை சார். முகமது ரிஃபான், தந்தை பெயர் ஷேக் முகமது. முகமது ரிஃபான், தந்தை பெயர் ஷேக் முகமது. அடுத்தது ஏ சிப்பானா, தந்தை பெயர் அபுதாஹிர். ஏ ஷிஃபானா, தந்தை பெயர் அபுதாஹிர். ஜே அம்ரீன், தந்தை பெயர் ஜாஃபர் அலி. ஜே அம்ரீன், தந்தை பெயர் ஜாஃபர் அலி.
எஸ் சாரா செரீன், தந்தை பெயர் சதாம் ஹுசேன். சாரா செரீன், தந்தை பெயர். அடுத்தது கே ரிஸ்மா, தந்தை பெயர் காதர் பாஷா. அடுத்த சர்டிபிகேட்.
அடுத்து இது ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இது செகண்ட் இயரில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு, முழாண்டு தேர்வில் முதல் பரிசு, செகண்ட் ப்ரைஸ்.
முலாண்டு தேர்வுல இரண்டாம் வகுப்புல முதல் பரிசு அப்துல் கலாம். அப்துல் கலாம், தகப்பனார் பெயர் காதர் மைதீன்.
பண்ணாத ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி எப்படி கையில் வச்சுக்கோ, ரெண்டு நிமிஷம் அப்படி.
அடுத்தது இரண்டாம் பரிசு அப்துல் ரஹ்மான், தந்தை பெயர் ஷாகுல் ஹமீது. ஷாகுல் ஹமீத். மூன்றாவது பரிசு முகமது ஆசிப், தந்தை பெயர் ஷேக் ஃபுடைன். அடுத்தது எம் முகமது அர்ஷத், தந்தை பெயர் முபாரக்.
இது தொடர்ந்து இன்னும் இருக்குமே, தொடர்ந்து இருக்கும்.
அடுத்தது என் நியாமத், தந்தை பெயர் நிசார் ஜான். அடுத்தது கே முகமது ஃபரீத், தந்தை பெயர் காதர் பாஷா.
அதை விடு, அதை வாயில
ஏ அப்துல் ஆபித், தந்தை பெயர் அப்துல் ஃபரீத். அப்துல் ஃபரீத், தந்தை பெயர் அப்துல் ஃபரீத். அடுத்தது கே ஷாருக் கான், தந்தை பெயர் காதர் பாஷா. முதல்ல அடுத்தது தேர்ட் இயர் கொடுங்க.
தேர்ட் இயர் அது பதினஞ்சு இது வரும். அதில் ப்ளூ கலர் ஃபுல்லாக அவங்களோட பசங்க பதினஞ்சு பசங்க இது அது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட்
இது இது எல்லாமே தான். சரி, அடுத்தது தேர்ட் இயர்ல முதல் பரிசு அல்லா பகஸ், தந்தை பெயர் வஜீர். இரண்டாவது பரிசு முகமது இம்ரான், தந்தை பெயர் அஸ்கர் அலி. மூன்றாவது பரிசு ஏ முகமது முஸ்தாக், தந்தை பெயர் K Alauddin. M Mohammed Sabith, M Mohammed Sabith, தந்தை பெயர் எம் முஸ்தபா. எஸ் அப்துல் ரஹீம், தந்தை பெயர் ஷாகுல் ஹமீது. ஏ முகமது ஆசிப், தந்தை பெயர் ஏ அக்பர். எம் முகமது முஸ்தபா, தந்தை பெயர் எம் முஜிபுர் ரஹ்மான். யு இர்ஃபான், தந்தை பெயர் ஏ உபைதுல்லா. என் முகமது அஃப்ரீத், தந்தை பெயர் நிசார் அலி. ஏ முகமது ஆலிஃப், தந்தை பெயர் A K Ziauddin.
Alif Alif
Alif sorry Alif. T Abul Hasan, தந்தை பெயர் ஏ தப்ரேஷ்.
ஏ அனீஸ், தந்தை பெயர் ஏ அப்துல் கவுஸ், ஜே அப்துல் கவுஸ். ஏ முகமது ரசூல், தந்தை பெயர் ஏ அலாவுதீன். என் முகமது அரஃபாத், தந்தை பெயர் ஏ நிசார் அலி. ஆர் அப்துல் ரஹ்மான், தந்தை பெயர் எஸ் ரஃபீக்.
ஃபர்ஸ்ட் செகண்ட் முன்னாடி இருக்கு. அப்படியே வரிசையா சொல்லிடலாம், ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டாம்.
ஆ சரி, இல்லை நான் முகமது ரியாஸ், தந்தை பெயர் சையது ரஃபீக் அலி.
தாருல் இஹ்ஸான் கிளை
தாருல் இஹ்ஸான் கிளை, தாருல் இஹ்ஸான் கிளையில மாணவர் பெயர் முகமது ரியாஸ், தந்தை பெயர் சையது ரஃபீக் அலி.
வந்துச்சா?
மாணவர் பெயர் ஜே ரிஸ்வான், தந்தை பெயர் ஜான் பாஷா, ஜான் பாஷா தந்தை பெயர். கே ஹக்கீபா, தந்தை பெயர் ஏ கமாலி. முகமது ஆதில், ஏ கமாலி. ஜாயிப் ஜாயிப் பாய்க்கு பொன்னார போத்து. ஜாயிப் பாய் அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பிளாக் அண்ட் ஒயிட் பொன்னார போத்துவாங்க. நான் சார் நடந்து. சரி, அடுத்தது என் இர்ஃபான், தகப்பனார் பெயர் சையது நசீர். ஜே இர்ஃபான், தகப்பனார் பெயர் ஜான் பாஷா. ஜே இர்ஃபான் வந்துட்டீங்களா? அடுத்து மாணவர் பெயர் முகமது ஆரிஃப், தகப்பனார் பெயர் காதர். ரேஷ்மா, தகப்பனார் பெயர் முகமது சித்திக். ரிஃபானா ஃபாத்திமா, ரிஃபானா ஃபாத்திமா பாலர் வகுப்பு, தாருல் இஹ்ஸான் கிளை. நான் அந்த பொண்ணு வராங்க. முகமது இம்ரான், தகப்பனார் பெயர் சையது ரஃபீக் அலி. முகமது ஆபித், தகப்பனார் பெயர் அல்லா பாஷா.